காட்டுத்தீ அபாயத்தை தடுக்கும் விதமாக முதுமலை வனப்பகுதியில் தீ தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணியில் வனத்துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். இது தொடர்பான தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சுரேஷ். சுரேஷ், வணக்கம். வனத்துறையினர் காட்டுத்தீயை தடுக்க என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
நீலகிரி மாவட்டம் கூடலூரை அடுத்துள்ள முதுமலை புலிகள் காப்பகம் ஆசியாவின் மிக பழமையான புலிகள் காப்பகமாக உள்ளது. குறிப்பாக 321 சதுர கிலோமீட்டர் கொண்டுள்ள இந்த முதுமலை புலிகள் காப்பகத்தில் யானைகள், மான்கள், சிறுத்தை, புலி, கரடி போன்ற ஆயிரக்கணக்கான வனவிலங்குகள் மட்டுமின்றி அரிய வகை தாவரங்களும் அதிக அளவில் உள்ளன. வருடந்தோறும் முதுமலை புலிகள் காப்பகத்தில் செயற்கை மற்றும் இயற்கை மூலம் தீ பரவும் காட்டுத்தீ ஏற்பட்டு கடும் சேதமாகி வருகிறது. இந்த நிலையில் இந்த வருடம் தற்பொழுது கடுமையான வறட்சி தொடங்கியுள்ள சூழ்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வனத்துறையினர் பல்வேறு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக கடந்த வாரம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள அடர்ந்த வனப்பகுதியில் தண்ணீர் தொட்டிகள், குறிப்பாக வனவிலங்குகளின்
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்வதற்காக தொட்டிகளில் தண்ணீர் ஊற்றும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். தற்போது வரை லாரிகள் மூலம் தண்ணீர் கொண்டு சென்று அந்த பணிகளை, தண்ணீர் நிரப்பும் பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது தற்போது அடுத்த கட்டமாக தீ பரவுவதை தடுப்பதற்காக கூடலூரிலிருந்து பெங்களூர் முதுமலை வனப்பகுதி வழியாக செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையான முதுமலை வனப்பகுதியாக செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மற்றும் தெப்பக்காட்டிலிருந்து மசினகுடி செல்லக்கூடிய மாநில நெடுஞ்சாலை இரண்டு சாலையின் இரு பக்கமும் சுமார் 10 மீட்டர் அகலத்திற்கு காய்ந்த இலைகள் மற்றும் புல் வகைகளை ஒன்றாக சேர்த்து அதை எரித்து தீத்தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். இது பற்றி வனத்துறையினர் கூறுகையில், தற்பொழுது ஒரு பக்கம் காட்டுத்தீ ஏற்படும் பட்சத்தில் அந்த சாலை மார்க்கமாக ஒருவேளை மற்றொரு பகுதிக்கு பரவுவதை தடுக்க முடியும் எனவும், குறிப்பாக சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் புகைப்பிடித்தல் போன்ற அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதனையும் தடுக்க முடியும் என வனத்துறையினர் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தற்பொழுது தீத்தடுப்பு கோடுகள் பணி தற்பொழுது தீவிரமாக நடந்து வருகிறது. மேலும் அடுத்த கட்டமாக சுற்றுலா பயணிகள் யாரேனும் இந்த வழியாக செல்லும் போது குறிப்பாக புகைப்பிடிக்க வேண்டாம் எனவும், மீறும் பட்சத்தில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கள தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.